சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
அம்மா.
வாமா சூர்யா, உனக்காக தான் இவ்வளோ நேரம் காத்துக்கிட்டு இருக்கேன்.
என்னம்மா, அக்காவோட கல்யாண விஷயம் தானே?
ஆமாம் சூர்யா, உனக்கு எப்படி தெரியும்?
அது வந்து கேள்விப்பட்டேம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆமா, மாப்பிள்ளை எப்படிமா, உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்குமா. அவங்களுக்கும் சாரதாவை ரொம்ப பிடிச்சிருக்கு. மாப்பிள்ளை பேர் சதீஷ், சாஃப்ட்வேர் இன்ஜினியரு, நல்ல வசதியான குடும்பம். வரதட்சணை அஞ்சு பைசா கூட வேண்டாம்னு சொல்லிட்டாங்கம்மா.
அப்படியா? ரொம்ப நல்ல குடும்பமா இருக்காங்களே. அக்கா ரொம்ப லக்கி தான்.
ஆமாம்மா, ஆனால் கல்யாணத்தை பெரிய மண்டபத்தில் தடபடலாக பண்ணுன்னு சொல்கிறாங்க. அவங்க எதிர்பார்க்குற மாதிரி பண்ணோன்னா எப்படியும் ரெண்டு ரெண்டரை லட்ச ரூபாய் ஆகிடும் போல இருக்குமா.
ரெண்டரை லட்சமா?
ஆமாம்மா, உங்கள் அப்பா வேலை செய்கிற முதலாளிகிட்ட கேட்டு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கடன் வாங்கலாம். மிச்சம் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு உங்கள் சித்தப்பாவை தான் நம்பியிருக்கோம்.
ஒன்னும் கவலைப்படாதீங்கம்மா, கண்டிப்பா அனுப்பிச்சிடலாம்.
என்ன நீயே அனுப்புகிற மாதிரி சொல்கிற?
அது இல்லம்மா, சித்தப்பா நினைச்சா ஈஸியா அனுப்பிச்சிடலான்னு சொல்ல வந்தேன். அவரை நீயும் அப்பாவும் சொந்த புள்ள மாதிரி வளர்த்தீங்க இல்லையா, அவருக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கு இல்லையா, அதனாலதான் கண்டிப்பா அனுப்புவார்னு சொன்னேன்.
ஆ, அவனை தான் கடவுள் மாதிரி நம்பிக்கிட்டு இருக்கோம். என்ன செய்கிறானா பார்க்கலாம்.
நிச்சயமா சாரதா கல்யாணம் நல்லபடியா நடக்கும். நீ எதையும் நினைச்சு கவலைப்படாத, தைரியமா இரு. ஆ, எனக்கு இன்னைக்கு பிளட் டொனேட்டிங் கேம்ப் இருக்கு, அங்கதான் போயிட்டு இருந்தேன். வர வழியில உன்னை பார்த்தேன். சரிம்மா, எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
சரிம்மா.
எல்லாரும் கேட்டதா சொல்லு.
ம்.
என்ன சூர்யா நீ இதெல்லாம் நடைமுறைக்கு ஒத்துருமா? இவ்ளோ பெரிய தொகையை எப்படி புரட்ட போற? அமௌண்ட் சின்னதோ பெருசோ நீ கமிட் பண்ணிக்கிட்ட, எப்படியாவது புரட்டி தானே ஆகணும். என்ன மாமி?
ஆமா பின்ன
என்னால முடியும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கே.
என்னடி வெறுங்கையில முழம் போடுற மாதிரி இருக்கு நீ பேசுறது. வெறும் நம்பிக்கையை மட்டும் வச்சுண்டு எப்படி அவ்வளோ பெரிய தொகையை புரட்ட போற?
மன்னி, வாழ்க்கை ரொம்ப அதிசயமானது. அடுத்த நிமிஷம் என்ன வேணாலும் நடக்கலாம். போன தடவை ஐயாயிரம் ரூபாய் தேவைப்பட்ட போது கடவுள் மாதிரி டாக்டர் நமக்கு உதவி பண்ணலையா? அந்த மாதிரி இந்த தடவையும் கடவுள் நமக்கு யார் மூலமாவது உதவி பண்ணுவார் மன்னி.
நேக்கு உன்னை விட கடவுள் பக்தி ஜாஸ்தி. ஆனா உன்னண்ட இருக்கிற அசாத்திய நம்பிக்கையை பார்த்தா நேக்கு மலைப்பா இருக்குடி.
நம்பிக்கைதான் எனக்கு பல சூழ்நிலையில உதவி பண்ணிருக்க. ரெண்டு லட்சம் ரூபான்னு உங்களை மாதிரி நானும் பிரமிப்போட பார்த்தேன்னா என்னால ஒரு இன்ச்சு கூட நகர முடியாது. ஆனா இது எங்க அக்காக்கு நடக்க போற கல்யாணமா பார்த்தேன்னா ரொம்ப ஈஸியா தெரியும். எங்க அக்கா பாவம் மன்னி, ரெண்டு தடவை நிச்சயதார்த்தம் முடிஞ்சும் கல்யாணம் தடைப்பட்டு போச்சு. இந்த தடவை அந்த மாதிரி ஆயிடக்கூடாது. அவளை மாலையும் கழுத்துமா பார்க்கணும்னு மனசு ரொம்ப துடிக்குது மன்னி. அவ கழுத்துல மாங்கல்யம் ஏறணுங்கிறதுக்காக நான் எந்த தியாகமும் செய்ய தயாரா இருக்கேன் மன்னி.
உன் நல்ல மனசுக்கு பகவான் எந்த குறையும் நோக்க வைக்க மாட்டார்.
ஆமா சூர்யா, கடவுள் உனக்கு கண்டிப்பா உதவி பண்ணுவார், கவலையே படாத.
எனக்கு என்னக்கா கவலை? நீங்களும் மன்னியும் என் பக்கத்துல இருக்கும்போது எனக்கு எந்த கவலையும் இல்லை.
நன்னா இருக்கே, அதுக்காக உன் கூடவே எப்பவும் இருக்க முடியுமா? நேக்காக அங்க ஒருத்தி காத்துன்னு இருக்கா, போலன்னா பிடிவாதக்காரி ரகலை பண்ணிடுவோம். நீங்க ரெண்டு பேரும் படுத்துங்கோ, நான் கிளம்புறேன்.
ம்.
சரி மாமி.
ம்.
Sir Kandasamy.
Ah, Morning.
Good morning sir.
வாங்க உட்காருங்க. நீங்கள் வருவீங்கன்னு தான் ஆவலாக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். என்ன முடிவு எடுத்தீங்க?
எல்லாம் உங்களுக்கு சாதகமான முடிவு தான் சார்.
நமக்கு சாதகமான முடிவுன்னு சொல்லுங்க.
சார், சின்ன ஒரு கண்டிஷன் சார்.
என்ன கண்டிஷன்?
உண்மையை சொல்லணும்னா தமிழ்நாட்டு மார்க்கெட்டில் காஞ்சனா கம்பெனி மோட்டார்ஸ்க்கு தான் மவுசு ஜாஸ்தி. நாம் அவங்க இடத்த பிடிக்கணும்னா சில வேலைகளை பண்ணி ஆகணும் சார்.
பண்ணலாம் சார், பண்ணலாம். பிஸ்னஸ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்ன வேணால் பண்ணலாம்.
நாம் அதிரடியாக விளம்பரம் கொடுக்கணும். மூணு டிஸ்ட்ரிக்ட் சப் டீலரும் செல்ஃப் இன்ட்ரெஸ்டோட சேல்ஸ் பண்ணாதான் நமக்கு மார்க்கெட்டு கிடைக்கும். அவங்கள உற்சாகப்படுத்துறதுக்கு போனஸ் மாதிரி கொஞ்சம் பணம் கொடுக்கணும். ஸோ
ஸோ
ஸோ மொத்தமாக நாலு லட்சம் ரூபாய் கேஷ் கொடுத்தீங்கன்னா நான் டீலர்ஷிப்பை எடுத்துக்கிறேன்.
அம்மாடி நாலு லட்சமா?
ஆமாம் சார், நாலே லட்சம்
இந்த பாருங்க கன்சாமி, ஏதோ சர்வசாதாரணமாக நாலு லட்சம் தான் சொல்லிட்டீங்க. அது இப்போ எங்கள் ஸ்டேட்டஸுக்கு நாலு கோடிக்கு சமானம். பேருக்கு தாங்க நான் எம்டி. ஆக்சுவலாக பார்த்தா நான் எம்டி. ஆயிரம் ரூபா கூட கிடையாது. பேங்க்கில் பேலன்ஸ் இல்லைன்னா பார்த்திங்க.
ஆமாம் சார், பஸ்ஸுக்கு கூட.
ஐயோ,
அது இல்லை சார், உங்கள் பேரில் ஓடிக்கிட்டு இருந்த பஸ்ஸெல்லாம் விற்று தான் இந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னு சொல்ல வந்தேன்.
பஸ்ஸா? என் போய் பஸ் ஓடுச்சு?
என்ன சார் நீங்கள் உண்மையும் சொல்ல விட மாட்டேங்கிறீங்க, பொய்யும் சொல்ல விட மாட்டேங்கிறீங்க. ஏதாவது ஒன்று சொல்ல விடுங்க சார்.
நீ ஒன்றும் சொல்ல வேணாயா, சும்மா அறியா. சார், அந்த அளவு பணம்லாம் கொடுக்குற நிலைமையில நாங்கள் இல்லை சார். நாற்பதாயிரம் மோட்டர் ஸ்டாக்கில் இருக்குது, விற்று கொடுங்க, நல்ல மார்ஜின் தரோம். விற்று வர லாபத்தில் ஒரு பர்சன்டேஜும் தரோம்.
சார். அது விற்றதுக்கு அப்புறம் கொடுக்குற பணம். நான் இப்போ விற்க போகிறதுக்கு பணம் கேட்குறேன். அதை நீங்கள் கொடுக்கலன்னா ஒரு மோட்டரை கூட விற்க முடியாது சார்.
ஐயையோ, நீங்கள் விற்க முடியாதுன்னு சொன்னால் மொத்த கம்பெனி ஜாம் ஆகிடுமே சார்.
உன் ஊத்த வயசு சும்மா இருக்கியா சார்? இந்த நாற்பதாயிரம் மோட்டரை விற்கிறேன்னு என்னமோ, ஆனால் என் சொத்தெல்லாம் ஒன்றுன்னா விற்று இப்போ விற்கிறதுக்கு எதுவுமே இல்லை. உங்கள் அமௌண்ட்டில் ஏதாவது கொஞ்சம் கம்மி பண்ணிங்களா புரட்ட முடியுமான்னு பார்க்குறேன்.
சரிங்க சார், உங்கள் நிலைமை எனக்கு நல்லா புரியுது. நான் கேட்ட அமௌண்ட்டில் பாதியாவது நீங்கள் கொடுத்தீங்கன்னா டீலை ஸ்டார்ட் பண்ணலாம்.
பாதின்னா ரெண்டு லட்சமா?
ஆமாம் சார், அதுக்கு கம்மியெல்லாம் குறைக்க முடியாது சார்.
இதை தான் சார் கலிகாலம்னு சொல்கிறது. பொதுவாக டீலர்ஷிப்பு கேட்குறவங்க தான் கம்பெனியில் டெபாசிட் கட்டுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இங்கே என்னடானா உல்டாவாக இருக்குதே, இவர் கேட்டு கம்பெனி கொடுக்க வேண்டிய நிலமையில இருக்குது.
<laughs> சார், சுச்சுவேஷன் அப்படி இருக்கு சார்.
ஓகே சார், ரெண்டு லட்சம் வேணால் அரேஞ்ச் பண்ணலாம். ஆனால் இப்போ எதுவும் கையில் பணம் இல்லை. அரேஞ்ச் பண்ண அப்புறம் உங்களுக்கு சொல்லி அனுப்புகிறேன். அதுக்கப்புறம் நம்ம டீல் ஆரம்பிச்சுக்கலாம்.
ஓகே சார், ரொம்ப சந்தோஷம்.
ஆ ஆ
வரட்டுங்களா சார்? வரேன் சார்.
என்ன சார் திடீர்னு பணத்துக்கு ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லிட்டீங்க? ரெண்டு லட்ச ரூபாய்க்கு எங்கே போவீங்க?
அதான் நானும் யோசனை பண்ணுறேன். நல்ல புள்ளைய நடிச்சு இந்த கமலியும் வெங்கடேஷையும் என் பக்கம் எழுதிட்டேன். அவங்ககிட்ட போய் கேட்டால் ஏதாவது தேருமான்னு யோசனை பண்ணுறேன்.
அப்படியே ஏற்பாடு பண்ணாலும் இந்த கந்தசாமி நம்பி கொடுக்க முடியாத போல இருக்க சார்.
ஏன் அப்படி சொல்கிற?
பின்ன என்ன சார், நேர்மையாக நடக்கிற காஞ்சனாகிட்டயே பணத்தை கட்டாமல் தில்லாலங்கடி வேலை பார்த்தவன் இந்த கந்தசாமி. இவன் நம்மளுக்கும் அதே மாதிரி வேலை காட்ட மாட்டான்னு என்ன நிச்சயம்?
யோ, ஆரம்பத்துலேயே நெகட்டிவாக பேசாதியா. இந்த சமயத்தில் தான் காஞ்சனா எனக்கு சொன்ன ஒரு டைலாகை நான் உனக்கு ரிப்பீட் பண்ணுறேன். நம்புறவங்கள சந்தேகப்படக்கூடாது, சந்தேகப்படுறவங்களும் நம்பக்கூடாது. புரிஞ்சுதா?
ஆஹா, புரிஞ்சுது சார்.
வாங்க, மெதுவா.
ஏங்க, தாகத்துக்கு ஏதாவது கொண்டு வரட்டுமா?
இல்லைம்மா, இப்போ ஒன்றும் வேண்டாம்.
இருங்க, இது வந்துடுறேன். என்னங்க, இந்த குங்குமத்தை என் நெத்தியில வச்சு விடுறீங்களா? இந்தாங்க. தாலிக்கும் அப்படியே.
ஏன் லீலா, எங்கே நான் உன்னை விட்டு போயிடுவேணும்னு நினச்சி பயப்படுறியா?
ஐயோ, அபசகுணமெல்லாம் பேசாதீங்க. உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. நீங்க எப்பவும் என் கூட தான் இருக்க போறீங்க. கல்யாண நாள் அதுவுமா மயங்கி விழுந்துட்டீங்களே, அதான் மனசு என்னவோ பண்ணிடுச்சு. உங்களுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா அடுத்த நிமிஷமே நானும் உயிரை விட்டுருவேன்.
லீலா, ஏன் இப்படியெல்லாம் பேசுகிற? நான் தான் நல்லபடியாக பழிச்சு திரும்பி வந்துட்டேனே, அப்புறம் ஏன் நடக்காதெல்லாம் நினச்சி கண்கலங்குற?
நீங்க எப்பவும் சுறுசுறுப்பா ஓடி ஆடி வேலை செய்யறவரு இப்படி ஒரே இடத்துல கட்டி போட்ட மாதிரி இருக்கீங்களே, அதை எப்படிங்க என்னால பார்க்க முடியும்? நீங்க உடம்பு நல்லா இருந்தப்பெல்லாம் நாம ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்காம சண்டை போட்டு பிரிஞ்சிருந்தோம். இப்ப எல்லாம் சரியாகி ஒண்ணு சேர்ந்திருக்கிற இந்த நேரத்துல உங்க உடம்புக்கு இப்படி வந்துருச்சு. அது தங்க என்னால தாங்கிக்க முடியல.
மா, இப்படி பேசிக்கிட்டே இருந்தா அப்பா மனசு கஷ்டப்படும்ல. டாக்டர் என்ன சொன்னாரு? அப்பாவை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி நடந்துக்காதீங்கன்னு சொன்னார்ல, மறந்துட்டீங்களா? நீங்க எதுவும் கவலைப்படாதீங்கம்மா, அப்பாவுக்கு எதுவும் ஆகாது. ஆகவும் நான் விட மாட்டேன். என்ன செலவானாலும் சரி, அப்பாவை நான் காப்பாத்தி தீருவேன்.
எந்த வேலை நமக்குள்ள பிரிவை கொண்டு வந்துச்சோ இனிமே அந்த வேலை எனக்கு வேண்டாங்க. அதை ரிசைன் பண்ணிட்டு முழு நேரமும் உங்க கூடவே இருந்து உங்களை கவனிச்சுக்க போறேன். உங்களை பூர்ணமா குணமாக்கி காட்டுறதா இனிமே என்னோட வேலையே.
இல்லைம்மா லீலா, நீ பார்க்கறது ஒரு வேலை இல்லை, அது ஒரு சேவை. ஆசிரியர் தொழில்ங்கிறது ரொம்ப ரொம்ப புனிதமானது. எவ்வளவு மகத்தானது தெரியுமா? அதை ஒரு வேலையாக பார்க்குறவங்க வேணா என்னைக்கு வேணா அதை பாதியில் விட்டுட்டு வந்துடலாம். ஆனால் அதை சேவையாக பார்க்குறவங்க என்றைக்குமே அதை விட்டுட்டு வந்துடக்கூடாது.
நான் ஏதோ ஆத்திரத்தில் அவசரத்தில் உன் மேலே இருந்த கோபத்தில் அன்னைக்கு அந்த வேலையை பாதியில் விட்டுட்டு வந்துட்டேன். ஆனால் அந்த தப்பை நீ மட்டும் என்றைக்குமே செய்யக்கூடாது லீலா. இதை பாரு லீலா, எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா இருக்கேன். என்னை நானே கவனிச்சுக்குவேன். நீ வேணா பார்த்துக்கிட்டே இரு. இன்னும் ரெண்டு மூணு நாளில் என் வேலையெல்லாம் நானே செஞ்சுக்கிற அளவுக்கு நானே தயாராகிடுவேன். அப்புறம் ஆஸ்பத்திரியிலே இருந்து தினமும் மருந்து மாத்திரை இதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கே செத்து போச்சு. எப்படா வீட்டுக்கு வருவோன்னு ஆயிப்போச்சு. உன் கையால் கமகமான மணக்க மணக்க ஒரு காப்பி சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. கொண்டு வர்றியா?
இதோ இப்பவே கொண்டு வரேங்க, கொண்டு வரேன்டா.
அம்மா, எனக்கு ஒரு காஃபி.
பாத்தியா லீலா, உங்கள் பையன் உங்கள் மாதிரி உங்கள் மாதிரின்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பிய. இப்போ காப்பி சாப்பிட்ற விஷயத்தில் கூட என்ன காப்பி அடிக்கிறான்.
பா, நீங்கள் சொன்னாலும் சொல்லலைனாலும் நான் உங்கள் காப்பி தானேப்பா.
<laughs>
ஓம் சுமுகாதிரமா ஓம் ஏகதந்தாதிரமா ஓம் கபிலாதிரமாஹ ஓம் கஜகர்ணகாதிரமாஹ ஓம் லம்போதராதிரமாஹ ஓம் கஜானன பத்மார்க்கம் கஜானனமகர்ணிஷம் மணேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே. மகாகணபதஜே நமः. त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनां मृत्योर्मुक्षीयमामृतात्. यो वैदाहं ब्रह्मणो वेदामृतेनामृतां परे तस्मै ब्रह्म च ब्रह्मा च आयुर्कीर्तिं प्रजान्ततोऽहं सर्वाभीष्टप्रसादफलसिद्धिरस्तु. ஓம் விகடாதரமாः ஓம் விக்னராஜாதரமாः மகாகணபதஜே நமः. நானாவித பரிமள பத்ரபுஷ்பாணிं சமர்ப்பயாமி. மகாகணபதஜே நமः. ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹே தன்னோ தந்தி பிரச்சோதயாத். பிரசாதபலசித்திரஸ்து. சர்வாபீஷ்டபலசித்திரஸ்து. மகதைஸ்வர்யாபி வித்திரஸ்து. ஓம் சுமுகாய நமः. ஓம் ஏகதந்தாய நமः. ஓம் கபிலாய நமः. ஓம் கஜகர்ணகாய நமः.
எங்க நீங்க காஞ்சனாவோட நாத்தனார் தானே?
ஆமா, நீங்க?
நான் சென்னை மோட்டார்ஸ் எம்டி திருஞானத்தோட தங்கச்சி தேவி.
ஓ, திருஞான சாரோட தங்கச்சியா?
ஆமா.
பார்த்தோன்னே நினைச்சேன் பெரிய இடத்து பொண்ணாதான் இருப்பீங்கன்னு. உங்களை பார்த்தோன்னே உங்ககிட்ட பேசணும்னு ஆசையா தான் இருந்தது. எங்க நான் பேசி நீங்க பேசாம போயிட்டீங்கன்னா கஷ்டமாயிடுமேன்னு தான் பேசாம இருந்துட்டேன்.
சேச்சே, மனுஷங்களுக்கு மனுஷன் சந்தோஷமா பேசினாதே நல்லா இருக்கும். உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்ததா அதே நிப்பாட்டினேன். இந்த ரோஸ் கலர் புடவை உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இருக்குமா?
ஐயோ, ரெண்டாயிரம் ரூபாயா?
ம்.
அவ்வளோ காஸ்ட்லி எல்லாம் என்னால புடவை வாங்க முடியாது.
ஓ,
இது வெறும் நானூத்தம்பது ரூபா தான்.
ஆஹா.
ஆனா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
ம்.
வந்ததுல இருந்து நான் உங்க புடவைய பாத்துட்டு இருக்கேன். நீங்க என்னடானா ஏன் புடவைய பாராட்டுறீங்க. ரொம்ப அழகா இருக்கு. ஜெருகியும் பார்டர் அட்டகாசமா இருக்கு. ஒரு மூவாயிரம் ரூபா இருக்குமா?
இந்த புடவையா? ம், ஐயாயிரம் ரூபாய். ஐயாயிரம் ரூபாய் குறைஞ்சு நான் புடவை எடுக்கிறது இல்ல.
இந்த புடவையே ஐயாயிரம்னா பட்டு புடவை எல்லாம் என்ன விலைக்கு வாங்குவீங்க?
மினிமம் ஒரு இருபத்தஞ்சாயிரம், மேக்சிமம் ஒரு லட்சத்துக்கு எடுப்பேன்.
லட்ச ரூபாயா? எனக்கு தலை சுத்துது.
ஆ, ஏன் உங்க வீட்டுக்கார் காஞ்சனாவுக்கு அண்ணன் தானே, அவரை வாங்கி கொடுக்க சொல்லுங்க. வாங்க உட்காந்து பேசுவோம்.
ம்
வாங்க உட்காருங்க. உங்களை பார்த்தா ரொம்ப சிம்பிளா இருக்கீங்க. Kanchana pumps and motors company எம்டியோட அண்ணி நீங்க இவ்ளோ சிம்பிளாவா? நம்பவே முடியல. ஆமா, உங்க வீட்டுக்காரர் உங்களை கவனிச்சுக்கிறதே இல்லையா?
அவரு அப்படிதான். என்ன பண்றது, பொழைக்க தெரியாத மனுஷன். இந்த மாதிரி அடுத்தவங்க கட்டியிருக்கிறத பார்த்து சந்தோஷப்பட்டுக்க வேண்டிதான். அது சரி, உங்க வளையலோட டிசைன் கூட ரொம்ப நல்லா இருக்கு. ரெடிமேடா வாங்குனீங்களா இல்ல ஆர்டர் கொடுத்து செஞ்சீங்களா?
ரெடிமேட்ல எனக்கு பிடிக்காது, ஆர்டர் கொடுத்து தான் செஞ்சேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ம், புடிச்சிருக்கா நான் கேட்டீங்க, நீங்க அசந்தீங்க அப்படியே நான் கொள்ளை அடிச்சிருவேன்.
ஆ ஆ
அந்த அளவுக்கு இது என்ன கொள்ளை அடிச்சிருச்சு.
ஆத்தி, எதுக்கு கொள்ளையடிக்கணும்? நானே தரேன், சந்தோஷமா போட்டுக்கங்க.
ஐயோ, அதெல்லாம் வேண்டாங்க, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்.
நான் விளையாட்டுக்கு சொல்லல, நிஜமா தான் சொன்னேன், போட்டுக்கங்க.
ஐயோ வேண்டாங்க, கழட்டாதீங்க.
என்னங்க இது, வளையல் தானே, பரவாயில்ல இந்தாங்க.
வேண்டாங்க, சும்மா தமாஷுக்கு தான் சொன்னேன்.
எனக்கு உங்களை பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சு போச்சு. உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும்னு ஆசையா இருக்கு. இதுவே நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு முதல் கிஃப்டா இருக்கட்டுமே. இந்தாங்க.
ஐயோ வேணாம், சொன்னா கேளுங்க.
சும்மா இருங்க, போட்டுக்கங்க. எவ்வளவு அழகா இருக்கு உங்க கைக்கு. ஆத்தி,
பெரிய மனசுங்க உங்களுக்கு, டக்குன்னு கழட்டி போட்டுட்டீங்களே. இந்த உலகத்துல இப்படி கூட இருக்காங்களா? என்னால நம்பவே முடியல. உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
அப்பா, உங்களை இப்படி சந்தோஷப்படுத்தி பார்க்க வாய்ப்பு கிடைச்சதே, அதுக்கு அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். நான் உங்களோட நிறைய பேசணும்னு இருக்கு. நீங்க வீட்டுக்கு வரீங்களா?
கண்டிப்பா வரேன். உங்க வீடு எங்க இருக்கு?
நம்பர் இருபத்தி மூணு, அஞ்சாவது தெரு, ட்ரஸ்ட்புரம். அவசியம் வாங்க.
கண்டிப்பா வரேன். ஆ தேவி, வளையலுக்கு மறுபடியும் thanks.
நாம தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம்ல, அப்புறம் என்னத்துக்கு thanks. போயிட்டு வரேன்.
ம்.